எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் கல்யாண வீட்டு பிரிஞ்சி தாங்க செய்ய போகிறேன். கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய பிரிஞ்சினாவே எல்லாருக்குமே ஸ்பெஷல் தாங்க, ரொம்ப பிடிக்கும். அதே டேஸ்ட்லையும் அதே மாதிரி உதிரி உதிரியா பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுங்க. அதே சுவையில் அதே பக்குவத்தில் நம்ம வீட்டிலேயே இந்த பிரிஞ்சி ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. நான் செய்கிற இதே விதத்தில் செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லா வரும். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு அழாக்கு பாஸ்மதி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சிருக்கேன். இது வெயிட்ல அரை கிலோ அளவு வரும். பிரிஞ்சி செய்ய அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடுறேன். நாலு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஸ்டார் அனீஸ், நாலு சின்ன துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். எப்பயுமே நம்ம பிரிஞ்சியோ இல்லை பிரியாணியோ செய்யும்போது இந்த மாதிரி பெரிய பாத்திரமா யூஸ் பண்ணுங்க. நமக்கு பிரிஞ்சி நல்லா வெந்து வந்த வந்து கூட கொஞ்சம் பாத்திரத்துல இடம் இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துக்கணும். பிரிஞ்சி வெந்து வந்ததும் பாத்திரம் ஃபுல்லா ஆகுற மாதிரி இருந்தா கலந்து விட இடம் இருக்காது. இதனால அரிசி உடைய நிறைய வாய்ப்பு இருக்கு. பிரிஞ்சியோ இல்ல பிரியாணியோ நல்லா வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நாலு பச்சை மிளகாய் சேர்த்திருந்தேன். இப்ப வெங்காயம் பாதி அளவு வந் வதங்கி வந்திருக்கு. இஞ்சி பூண்டு விழுது நாலு டீஸ்பூன் சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததும் வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எவ்வளவு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரிஞ்சி நல்லா டேஸ்டா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துட்றேன். ஒரு கப் அளவு புதினா கொத்தமல்லி ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி புதினா கொத்தமல்லி மூணுத்தையும் எண்ணெயில சும்மா கலந்து விட்டுட்டு காய்கறி சேர்த்துக்கலாம். நான் கேரட் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நம்ம விருப்பம் தான், எந்த ஷேப்ல வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு கேரட், ஒரு கப் பீன்ஸு நீல வாக்கில் கட் பண்ணது, ஒரு கப் பச்சை பட்டாணி, ஒரு கப் அளவு மீல் மேக்கர். நான் மீல் மேக்கரை வெந்நீர்ல ஊற விட்டுட்டு ஊறுனதும் தண்ணியை வடிகட்டிட்டு நார்மல் டெம்பரேச்சர் வாட்டர்ல அலசி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்க விருப்பப்பட்டா உருளைக்கிழங்கு, நூக்கல், காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். காய் கொஞ்சம் எண்ணெயில வதங்கினதும் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். இது அளவுல நூறு எம்எல் இருக்கும். காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்க்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையுமே கொஞ்சம் எண்ணெயில வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி ரேஷியோல சேர்க்கணும். நான் ரெண்டரை கப் எடுத்திருக்கிறதுனால அஞ்சு கப் அளவு தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சேர்த்ததும் கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு உப்பு காரம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு மட்டும்தான் கொஞ்சம் குறைச்சலா இருந்தது, அதனால நான் உப்பு சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அஞ்சுல இருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நான் விட்டுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதுலயே காயும் நல்லா முக்கா பங்கு அளவு வெந்திருக்கும். ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாம சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததும் மெதுவா கலந்து விடணும். நம்ம வேகமா கலந்து விட்டுட்டா அரிசி உடஞ்சிட வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா கலந்து விடணும். அரிசி இந்த மாதிரி கலந்து விட்டதும் ஒரு கொதி வரணும். ஒரே ஒரு கொதி வந்ததும் அரை டீஸ்பூன் அளவு எலுமிச்சை பழம் சாறு சேர்க்கிறேன்.
ஒரு டீஸ்பூன் அளவு நெய், கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிடலாம். வெயிட்டுக்காக மேலே இடிக்கல் எடுத்து வச்சுக்கிறேன். அடுப்பு சிம்லேயே இருக்கணும். இது ஒரு சரியா இருபது நிமிஷம் இப்படியே விட்டுடலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வெயிட் எடுத்துட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போது தெரியுதுல, இந்த மாதிரி அரிசி குச்சி குச்சா நிக்கணும். இதுதான் பிரிஞ்சிக்கோ இல்ல பிரியாணிக்கு சரியா வந்திருக்கிறதுக்கான பதம். அடுத்ததா நம்ம கரண்டி வச்சு மெதுவா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பெல்லாம் பத்த வைக்காம சும்மாவே தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் வெயிட் போட்டு அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். பத்து நிமிஷம் நான் அப்படியே விட்டுருந்தேன். இப்போ எடுத்துட்டு பாக்குறேன். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ விட அரிசி இன்னுமே நல்லா செட் ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல ஏங்க லேட் பண்ணணும்? உடனே சுட சுட சாப்பிட வேண்டியதாங்க. இது சூடு ஆறுனாலுமே சுவையில எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாங்க. பாக்ஸ் வீட்டுக்கு காலியா தாங்க வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.